AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள குரு பகவான், அதே போல் 3ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துல கேது, லாபஸ்தானத்தில் சனி, புதன், சுக்கிரன், ராகு, அதே போல் விரயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாதம் ஒரு முக்கியமான பயிற்சிங்க. இந்த மாதம் பாருங்க, குரு பகவானுடைய பயிற்சி நடைபெற இருக்கிறது. அதே போல் ராகு கேது பயிற்சியும் இந்த மாதம் தான் நடைபெற இருக்கிறது. மே மாதம் 14ஆம் தேதி பாருங்க, குரு பகவான் ராசியை விட்டு விலகி ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். மே மாதம் 18ஆம் தேதி பாருங்க, ராகு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து பின்னோக்கி 10ஆம் இடத்திலையும், கேது பகவான் 5ஆம் இடத்திலிருந்து பின்னோக்கி 4ஆம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாதம் 6ஆம் தேதி பாருங்க, விரயஸ்தானத்தில் புதன் அமர இருக்கிறார். மேலும் மே மாதம் 23ஆம் தேதி புதன் பகவான் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். மே மாதம் 31ஆம் தேதி விரயஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட 4-5 மாதமாக உச்சநிலையில சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக ராசிக்குள்ள குரு பகவான் பாருங்க சஞ்சாரம் செய்வது கடுமையான பலன்களை கொடுக்கும். அதாவது வாழ்க்கையில கஷ்டமான பலன்களை கொடுக்கும். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் தெரியும், அவ்வளவு சிரமங்களை பார்த்துருப்பீங்க, அவ்வளவு கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 8க்கும் 11க்கும் அதிபதி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆதிபத்திய வழியில பாருங்க கொடுமையான பாவி அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான். அப்ப அவர் ஒரு வருஷமா ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்தனால நிறைய பேருக்கு தேவையற்ற அவமானங்கள்ங்கிறது வந்திருக்கும். செய்யாத குற்றத்துக்கு தண்டனைங்கிறது வந்திருக்கும். நிறைய பேர் கோர்ட்டு கேசுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும். நிறைய பேருக்கு உத்தியோக இழப்புகள் வந்திருக்கும். உத்தியோகத்தில் தேவையற்ற இடமாற்றங்கள் வந்திருக்கும். யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலை கொடுத்துருக்கும். ஏன் அப்படின்னா ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், அதாவது ராமருக்கு ராசிக்குள்ள குரு வரும்போது தான் பாருங்க மனைவியை பிரிந்தாராம். அப்போ பல சிரமங்களை பார்த்துருப்பீங்க. வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி வரையும் குரு பகவான் ராசிக்குள்ள இருப்பார்.
அப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் குரு பகவான் ராசியை விட்டு இரண்டாம் இடத்திற்கு போகிறதுக்குள்ளே ஏதாவது கடுமையான கெடுபலன்களை கொடுத்து விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மே மாதம் 14ஆம் தேதி வரையும் ரொம்ப விழிப்புடன் இருக்க வேண்டும் ரிஷபராசிக்காரர்கள். அதாவது அவமானம் தேடி வருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. குரு ராசிக்குள்ளே இருப்பது தேவையற்ற விரயங்கள் வரும். ஏதாவது கோர்ட்டு கேஸு அப்படின்னு போகணும்னா மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் போங்க, அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு காரியத்துக்காக முன்பணம் கொடுக்கணும் அப்படின்னா மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் முன்பணம் கொடுங்க, அது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மே மாதம் 14 தேதிக்குள்ளே உத்தியோகத்தில் நிறைய சிக்கல்கள் வரும், மேலதிகாரிகள் தொல்லைகள் வரும். அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலையை விடாதீங்க மே மாதம் 14 தேதி வரையும். அப்போ மே மாதம் 14 தேதி வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணுறீங்க, ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்கன்னா விழிப்புடன் போகணுங்க. ஏன்னா குரு பகவான் போகிற போக்கில் ஏதாவது கஷ்டத்தை கொடுத்து விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. விழிப்பாக இருந்தீங்கன்னா பாதிப்பை குறைக்கலாம் ரிஷபராசிக்காரர்கள். அதனால் குரு பகவான் விஷயத்தில் விழிப்பாருங்க ரிஷபராசிக்காரர்கள் வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி வரையும். அதே போல் குரு பகவானுடைய பயிற்சிக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு போக போகிறாருங்க, ஒரு வருஷம் இருப்பார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அப்போ நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல அதிர்ஷ்டம், வாழ்க்கையில் ஒரு உயர்வு, இதெல்லாம் பார்க்க போகிறீங்க. அதே போல் செவ்வாய் பகவான் பாருங்க மூன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் பாருங்க உங்களுக்கு செவ்வாய் மூன்றாம் இடத்துல நீச்சமாக தான் இருப்பார். ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 7க்கும் 12க்கும் அதிபதிங்க. அப்போ ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார். அதே போல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது திடீர் சண்டைகள், ஏதாவது சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது கூட்டாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் தான் முக்கியமாக கவனம் செலுத்துனுங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார் அப்படின்னா பாருங்கள், பிரயாணம் போகிறீங்க, ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் விழிப்பாக போகணும். அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் வெளிநாடு போவது நல்லது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் 12ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார். 12ஆம் அதிபதி நீச்சமாக இருந்தால் தூக்கம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பாருங்கள் உங்களுக்கு அதே போல் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பாருங்க ஒரு 4 மாதமாக லாபஸ்தானத்தில் உச்சநிலையில் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் உச்சநிலையில் தான் இருப்பார். பணவரவுக்கு குறைவு இருக்காது. எங்கே போனாலும் பணப்புழக்கம்ங்கிறது இருக்கும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது.
அதே போல் பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னா சனி பகவான் தான். சனி பகவான் பாருங்க, மார்ச் 29க்கு பிறகு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் தான் பாருங்க இந்த பலன்கள் உறுதியாக நடக்க ஆரம்பிக்கும். அப்போ சனி பகவான் சாதகமான இடத்துக்கு வந்துட்டார். 10ஆம் அதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். உத்தியோகத்தில் உயர் பதவிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. உத்தியோக ரீதியாக நிறைய ஒரு அனுகூலமான பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வது. அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிற வரையும் பாருங்க அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்புங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் முதல் தர யோகாதிபதி, அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி அப்படின்னா சனி பகவான் தான். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தாங்க. அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்போ 11ல் சஞ்சாரம் செய்வது பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு. 2027 ஜூனுக்குள்ள ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய யோகம் கொடுக்கும். ஒரு நிரந்தர யோகத்தை கொடுக்கும், நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும், அதிகாரம் அந்தஸ்தை கொடுக்கும், உயர் பதவியை கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும். மீண்டும் உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வருவதற்கு 30 வருடங்கள் ஆகும். அதனால் இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி ஒருவரே யோகாதிபதிங்கிறத மறக்க வேண்டாம். அதே போல் சூரியன் பாருங்க விரயஸ்தானத்தில் இருக்கிறார். சூரியன் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி. ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். ஆனால் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த காரியத்தில் இருந்தாலும் வெற்றி உண்டுங்க. இந்த மாதம் பாருங்கள், மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் அந்த ஒரு நாள் இருந்தால் கூட பாருங்கள் ஏதாவது சிரமங்களை கொடுத்து விடும் குரு பகவான். அதனால் மே மாதம் 14 தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் முழு வெற்றி உண்டுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதனால் ராசிக்குள்ள குரு இருக்கிற வரையும் நிதானம் தேவை, அவசரப்படக்கூடாது, கோபத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதன் பகவான் 12ஆம் இடத்துக்கு வரார். குடும்பத்தில் சுபகாரியம், சுப செலவு, அதாவது வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், இது மாதிரி ஏதாவது சுப செலவுகளை பார்க்க முடியும். புதன் வந்து 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. மற்றபடி பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. ஏன்னா குரு பகவான் இந்த மாதம் 14ஆம் தேதி உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போறார். சனி பகவான் ஏற்கனவே லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி. வாழ்க்கையில் இது ஒரு யோகமான காலகட்டம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமேல் அதிர்ஷ்டம் தேடி வருங்க, அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம்.
வாழ்க்கையில் உயர்வதற்கு இது சரியான காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்கள் இனிமேல் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனையும் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு உயர்வை, வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பார்க்க போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள் சனி குரு பயிற்சினால். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஒளிமயமான மாதம் அப்படின்னு சொல்லாங்க. வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் விளங்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் 15, 16, 17 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் 3, 4, 5, மே 10, 11, 12, 13, 14, 15, அதே போல் மே மாதம் 21, 22, 23, 24, மே 27, 28, மே 31 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.